ஆபத்தில் உதவாத அண்ணன் தனக்கு தானே புத்தி சொல்லி கண்ணதாசன் எழுதிய பாட்டு இப்போவும் ஹிட் தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாடல்கள் மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா என பல திறமைகளை உள்ளடக்கிய கண்ணதாசன் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். தீபாவளி செலவுக்காக தனது அண்ணனிடம் பணம் கேட்ட கண்ணதாசனுக்கு பணம் கிடைக்காத போதும் உடனடியாக தனக்கு கிடைத்த பணத்தில் பாதியை அண்ணனுக்கு கொடுக்க சென்றுள்ளார் கண்ணதாசன் என்று மேடை பேச்சாளர் நெல்லை கண்ணன் கூறியுள்ளார். மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது பாடல்கள் மூலம் ஆறுதல் அளித்தவர்தான் கவியரசர் கண்ணதாசன். காதல், சோகம், மகிழ்ச்சி என அனைத்திற்கும் தனது வரிகள் மூலம் உயிர் கொடுத்த கண்ணதாசன் வாழ்க்கையின் தத்துவங்களையும் தனது வாழ்வில் நடந்த தான் சந்தித்த சம்பவங்களையும் தனது பாடல்கள் மூலம் வெளிப்படுத்திய பெருமைக்கு சொந்தக்காரராக இருந்தவர். பாடல்கள் மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா என பல திறமையை உள்ளடக்கிய கண்ணதாசன் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். கண்ணதாசன் தனக்கு சிக்கல்கள் மற்றும் பண நெருக்கடி வந்தபோதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் தனக்கான உதவியை கேட்டு பெற்றுவிடுவார். அந்த வகையில் ஒரு முறை தீபாவளி தினத்தில் பிள்ளைகளுக்கு துணி எடுக்க பணம் இல்லாததால் தனது அண்ணன் AL Srinivas வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அவர் தன்னிடம் பணமே இல்லை என்று சொல்லிடவே கண்ணதாசன் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளார். அந்த நேரத்தில் ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கப் போவதாக சொல்லி ரூபாய் 10,000 பணம் கொடுத்துள்ளார். அதை வாங்கிய கண்ணதாசன் தனது பிள்ளைகளுக்கு கூட துணி எடுக்காமல் அந்த பணத்துடன் அண்ணன் வீட்டிற்கு சென்று, நீ செலவுக்கு பணம் இல்லை என்று சொன்னியே, இதிலிருந்து ரூபாய் 5,000 வைத்துக்கொள் என்று கொடுத்துள்ளார். இந்த தகவலை பேச்சாளர் நெல்லை கண்ணன் ஒரு நிகழ்ச்சியில் கூறியுள்ளார். இது குறித்து அவர் பேசிய ஒரு வீடியோவில், கண்ணதாசன் ஒரு தீபாவளிக்கு ஒரு துணி எடுக்க கையில் பணம் இல்லை. அவருக்கு 12 பிள்ளைகள். AL Srinivasan தயாரிப்பாளர், பெரிய பணக்காரர். ஆனால் அவர் பணம் இல்லை என்று சொன்னவுடன் அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்ற பாடலை எழுதியுள்ளார். பொட்டை கோழிக்கு கடலு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது 8 குஞ்சுகள் பொரித்தெடுத்த பின் வருந்தவில்லையே தாயடா என்ற வரிகளை எழுதியிருப்பார். இந்த வரிகள் கண்ணதாசன் தனக்கு தானே எழுதி கொண்ட வரிகள் என்று கூறியுள்ளார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவருடைய நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய சம்பவங்களை வச்சு நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. காதல், சோகம், தத்துவம், விரக்தி, கண்ணீர், அழுகை அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கேற்ற பாடல் வரிகளை கேட்டாலும் உடனே எழுதி கொடுக்கும் திறன் வாய்ந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், MGR மற்றும் ஜெமினி கணேசன் போன்ற பல முன்னணி நடிகர்களுக்கும் நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.